இப்போ கோயம்பேடு பகுதி எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஒரு பக்கம் வந்து varahi அப்படிங்கிறது பிரசித்தி பெற்று எல்லாருமே கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரி,
இன்னொரு பக்கம் உங்களை பத்தின தகவல்களும் நாங்க அதிகமா கேள்விப்படுறோம். இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க, எப்படி திடீர்னு வந்துட்டு உங்களை பத்தி எல்லாரும் பிரபலமா பேச ஆரம்பிக்கிறாங்க?
உங்களுக்கு முத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாகம் காட்சி கொடுத்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அங்காளம்மாவோட நடமாட்டம் தெரிஞ்சது. ஸோ அங்காளம்மா அந்த இடத்துல வாழ்ந்துருப்பாங்களோ, கோயில் இருந்திருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல.
தொழிலதிபர் இப்ப சித்தராகி நிறைய பேருடைய குறைகளை தீர்த்துட்டு இருக்கீங்க. இங்க வரக்கூடியவங்க எந்த மாதிரியான குறைகளோட வராங்க?
இப்போ கர்மா அதிகமாக இருக்கும்போது அது பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ பிரச்சனைகள் குறையணும்னா கர்மா குறையணும். அதுக்கு ஒரே வழி இந்த ஹோமத்தில் உக்காடுறது.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கலியுக varahi சித்தர் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ கலியுக varahi சித்தர் அப்படின்னு கோயம்பேடு பகுதி எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஒரு பக்கம் வந்து varahi அப்படிங்கிறது பிரசித்தி பெற்று எல்லாருமே கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரி,
இன்னொரு பக்கம் உங்களை பத்தின தகவல்களும் நாங்கள் அதிகமாக கேள்விப்படுறோம். இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க, எப்படி திடீர்னு வந்துட்டு உங்களை பத்தி எல்லாரும் பிரபலமா பேச ஆரம்பிக்கிறாங்க?
இது பிரபலமாக வந்து வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட வைக்கிறது அம்பாள் தான். அந்த varahi அம்மாவோட அது அவங்களோட வேலைகள் தான். ஏன்னா நம்ம வேலைன்னு எதுவுமே இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அதிசயம் நடத்திட்டு இருக்கிறது அவங்க தான், பேச வைக்கிறது அவங்க தான், பிரபலப்படுத்திருக்கிறது அவங்க தான். ஸோ அதனால் முதல்ல அந்த அம்மாவுக்கு முதல் நன்றி. முதல்ல வந்து நம்ம எல்லோரும் நன்றி சொல்ல கற்றுக்கணும். நன்றின்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாரும் மறந்துடுறாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ளே நன்றி சொல்லணும். முதல்ல நம்ம குடும்பத்துக்குள்ளே நம்ம அப்பா அம்மாவுக்கு சொல்கிறது, அப்பா பொண்ணுக்கு சொல்கிறது, அம்மா பொண்ணுக்கு சொல்கிறது, மகனுக்கு சொல்கிறது, தம்பி அண்ணன் தங்கச்சின்னு சொல்லி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன தண்ணி கொடுத்தா கூட thanks அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தையை சொல்ல ஆரம்பித்தோம்னா தான் நாம் வெளி உலகத்துக்கு வரும்போது யாராவது சின்ன உதவி செஞ்சோம்னா கூட அந்த உதவிக்கு உடனே தேங்க்ஸ்ன்ற வார்த்தை வாயில் வரும். இல்லைன்னா அது வராது. ஸோ நம்ம கடவுள்கிட்டே போயிட்டு சில நேரங்களில் கேட்குறோம், தவமாக தவம் இருக்கிறோம், ஏதோ ஏதோ ஒரு விஷயம் வரம் கேட்குறோம், அது கிடைச்ச உடனே அந்த மகிழ்ச்சியில் அந்த கடவுளையே நம்ம மறந்துடுறோம். ஸோ அந்த நன்றி சொல்ல மறந்துடுறோம். அதனால் நன்றின்ற வார்த்தைகளை முதல்ல நம்ம எல்லாரும் சொல்லணும். முதல்ல அந்த நம்மளை நம்ம இந்த உலகத்தையும் நம்மையும் படைத்த இந்த இறைவனுக்கு நன்றி.
ஐயா, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நவபாஷண varahi இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம்.
ம் இந்த
நீங்களும் அதை வச்சிருக்கீங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். எப்போ இவங்க வந்து வந்தாங்க? அது அருவா வந்து வந்ததா இல்லை நீங்க வந்து பிரசித்தி பண்ணி வச்சதா?
இல்லைம்மா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷம் தவம்னு சொல்லலாம். ஏன்னா பதினெட்டு வருஷமாகவே எனக்கு இதில் ரொம்ப ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு வந்து குழந்தையிலேருந்தே இருந்தது. பட் இது ஒரு பதினெட்டு வருஷமாக கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த மாதிரி நான் காலங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த நவபாஷானன்றதெல்லாம் கேள்விப்பட்டு இது வந்து பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த நவபாஷானம்ன்றது பார்த்திங்கன்னா ஒம்பது விதமான கொடிய விஷயம். இந்த ஒம்பது விதமான கொடிய விஷயத்தை வந்து மருந்தாக மாற்றணும், மொத்தத்தையும் ஒன்றா சேர்க்கணும். சேர்த்தோம்னா அதுதான் நவபாஷானம். அப்போ அந்த கொடிய விஷயத்தை மருந்தாக மாற்றணும் போது அப்போ நெகட்டிவ் பாசிட்டிவாக மாறுது. ஸோ அப்படி இருக்கும்போது நாம் அந்த நவபாஷானத்துக்கு முன்னாடி யார் எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஒரு சக்திகள் அவங்க உடம்புல இருந்தாலும், கெட்ட எண்ணங்கள் அவங்க மனசில் இருந்தாலும் அந்த நவபாஷானத்துக்கு முன்னாடி நிற்கும் போதோ அதை அந்த விஷயங்கள் என்ன ஆகும்னா ரிமூவ் ஆகும் வெளியே. அதுதான் அந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகர் வந்து பார்த்திங்கனாக்கா
முருகர் சிலைங்களா?
முருகர் வந்து பழனியில் வந்து முருகர் பண்ணாருங்க.
முருகர் வச்சிருக்காரு.
ஸோ அந்த முருகர் பண்ணது ரொம்ப பிரசித்தியாக இருந்துச்சு. நிறையா பேர் வந்து வந்தாங்க. உலக நாடுகளை அப்போ அது திரும்பி பார்த்துச்சு வந்து நிறைய பேர் எதிர்க்க நின்னாலே அந்த கெட்ட சக்திகள் விலகுச்சு. அந்த தண்ணியை குடித்தோம்னாக்கா உடம்புல இருக்கிற நோய்கள் விலகுச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது. அதை யாருமே வந்து மறுபடியும் வந்து அந்த அந்த சிந்திக்கக்கூடிய விஷயம் யாருக்கும் வரலையா என்னன்னு தெரில. அது சின்ன வயசுலேருந்தே என்னை செதுக்கு செதுக்கி வளர்த்த மாதிரி அந்த விஷயத்துலேயே ஈடுபாடு இருந்து நிறைய முறை தோற்று போயிட்டே இருந்தேன். அதை செய்வேன், தோற்று போவேன், செய்வேன், தோற்று போவேன். ஆனால் அந்த வாராகின்ற ஒரு விஷயத்தில் உக்காந்ததுக்கப்புறமா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அந்த விஷயங்கள் வந்து ஒரு ஒரு குழு உருவாக்கி அதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அது இன்னும் மிகப்பெரிய அளவில் செய்யறதுக்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க.
ஓகே. இப்போ இந்த நவபாஷண varahi இங்க வச்சு எவ்வளவு நாட்கள் வருடங்கள் ஆகுதுங்க?
இது நவபாஷான வாராகின்றது இப்போ தான் கரெக்டாக ஒன் இயர் ஆகுதுங்க. போன வருஷம் செய்தது பிரசித்தி இது ஆச்சு, பிரதிஷ்டை ஆச்சு.
ம். பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க.
ஒரு வருடங்கள் தான் ஆகுது. பட் நான் உக்காந்து இந்த இடத்துல உட்காந்து ஒரு ரெண்டு வருடங்கள் கரெக்டாக ரெண்டு வருடம் முடிய போகுது. இந்த ஜனவரி பதினெட்டு வந்தால், ஜனவரி போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினெட்டு ஒரு விபத்து நடந்து அந்த விபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் உக்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்.
வீட்டில் முடங்கி உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆனவுடனே சரி சின்ன வயசில் அம்மா சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள் அந்த ஜபங்கள் எல்லாம் அப்படியே சும்மா இருக்கிற நேரம் ஃப்ரீயாக என்ன பண்ணுறது தெரியாமல் அதை பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பிக்க நிறைய அதிசயங்கள் நிறைய சக்திகள் எல்லாம் உணர ஆரம்பித்தேன். அந்த மார்ச் மாதம், அதாவது ஜனவரி ஆரம்பித்து மார்ச்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா வாராகியோட காட்சிகள், அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாகம் காட்சி கொடுத்தது.
ம்.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அங்காளம்மாவோட நடமாட்டம் தெரிஞ்சது. ஸோ அங்காளம்மா அந்த இடத்துல வாழ்ந்துருப்பாங்களோ கோயில் இருந்திருக்குமா எனக்கு தெரியல. பட் அங்காளம்மா தான் நிறைய பேர் இங்கே கொண்டு வராங்க, நிறைய பேர் காப்பாற்றுறாங்க. மேல்மலையனூர்னு சொல்லுவாங்க அந்த கோயிலோட அந்த அம்பாள் தான்.
ம்.
அந்த அம்பாள் வந்து நிறைய நேரங்கள்ல என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு, அந்த இடத்துல என்ன என் மக்களை என் குழந்தைங்களை காப்பாற்ற முடியல, கூட்டம் அதிகமாக வர்றதுனால. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் நமக்கு வந்துட்டு இருக்குது. ரெண்டாவது மூணாவதாக தான் முனீஸ்வரன் வர்றார், காவல் தெய்வமாக இந்த இடத்துக்கு உட்கார்றாரு.
ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மனைவி மேலே தான் வந்தார். வந்து பேசி எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொன்னேன். அந்த இடத்துல இந்த இடத்துல உட்கார வேணும்னு உட்கார வச்சோம். அதுக்கப்புறமா தான் அந்த தவங்கள் ஜபங்கள் பண்ணும்போது ரெண்டு நான் டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே தான் உட்காந்து பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு ஒன்றரை வருஷம் இந்த கேட்டை கூட தாண்டி வெளியே போகல.
ம். ம். ம்.
அதான் சொல்லணும், அடிக்கடி சொல்லணும், யாராவது ஜெயிலுக்கு போனால் கூட ஒரு கொஞ்ச நாளில் வெளியே வரணும், வெளியே வந்து நம்ம வெளி உலகத்தை பார்க்க நினைப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த எண்ணமே தோணலை. நான் உக்காந்த இடத்துல ஜபங்களும் தவங்களும் பண்ணிகிட்டே இருக்கும்போது மார்ச் மாதம் திடீர்னு வந்து பன்றி ஒரு முறை ஒரு சத்தம், என்ன ஒரே சத்தமாக இருந்ததுன்னு நான் ஜபம் ஜபம் பண்ண நிறுத்தி நிறுத்திட்டு பார்க்குறேன். அப்புறம் மழை பெய்கிற சத்தம். சரி வெளியே போய் பார்க்கலாம்னு எழுந்து வெளியே போய் பார்த்தா மழை இல்லை. ஆனால் ஜோன்னு மழை பெஞ்சது, சரியான மழை, பனி மழை. அந்த பனிக்க ப கட்டி ப சொல்லுவாங்க, ஐஸ் கட்டி மழைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மழை.
ம். ஆலங்கட்டி மலைங்களா? ம்.
அப்போ அடி வச்சோடனே எனக்கு ஒன்றும் புரியல. வீட்டிலேருந்து எல்லாரையும் எழுப்புறேன், எழுப்பி சொல்கிறேன், யாருமே நம்ப மாட்டேன்றாங்க.
ம். ம்.
எதுவுமே சரி அப்படியே விட்டுட்டேன் நான். ஆனால் அன்றைக்கி வந்து varahi அம்மா அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு காட்சி கொடுத்தாங்க.
ஓகே. அதுல இருந்து ஏன்னா இப்போ நீங்க சின்ன வயசுல இருந்தே வந்து ஆன்மீக பாதையில வழி வந்தவங்கன்னு சொல்றீங்க.
ஆமாங்க,
அ இப்ப பெரும்பாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான், அ முருகர் அந்த மாதிரியான தெய்வங்கள் தான் எடுத்ததும் சொல்லுவாங்க.
அதுதான். அதில் வாராகின்றது இப்போ வந்தது தாங்க.
ஆனா நீங்க வித்தியாசமா varahi அப்படிங்கிறதுக்கு எதனால?
எனக்கு வாராகின்றதுக்காக நான் உட்காந்து நான் முடிவு பண்ணலை.
ம்.
ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஜ அஸ்ட்ராலஜர் ஒருத்தர், ராஜா ஐயர்னு, அவர் சொல்கிறாரு, நீ varahi வணங்கு, உனக்கு எல்லாமே varahi வந்து உனக்கு எல்லாமே செய்வாங்க அப்படின்றாரு. அவர் ஏதோ ஜாதகத்தை ஏதோ சொல்கிறான்னு விட்டுட்டேன் நான். நம்ம கோட்டு ஷூட்டு போட்டுன்னு அப்படியே ஃப்ளைட்டில் சுற்றிட்டு இருக்கோம், நமக்கு போய் இந்த ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் பாலக்காடுன்னு ஒரு இடம், பாலக்கோடு ஏதோ ஒரு கோயில், இந்த காசி விஸ்வநாதர் கோயில், அந்த அர்ச்சகர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து ஒரு தேர்ட்டின் இயர்ஸ் இருக்கும். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ வந்து வாராகிக்கும் காளிக்கும் பெருசாக வந்து கோயில் கட்ட போகிற, பெருசாக எழுப்ப போகிறேன்னாரு.
ம்.
ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பரத்வாஜின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி சாமிகள்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா பேர் புவனேஸ்வரி. அதனால் நான் என்ன பண்ணேன், புவனேஸ்வரினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா பேர் சொன்னாலே.
ம்.
உடனே நேராக புவனேஸ்வரி சாமிகள்னு போய் பார்க்கலான்னு போனால் அவர் அந்த படம் கொடுத்தாருங்க, அந்த varahi படம், varahi உட்காந்துட்டு அந்த படம் கொடுத்தாரு.
ம். சரி, சரி.
ஆனால் அப்போ கூட எனக்கு varahi யார் அந்தளவுக்கு சரியாக தெரியாது.
தெரியல.
கொடுத்தாரு, என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு, விபூதி வச்சார், ஏதோ ஒன்று சொல்லி அனுப்பிச்சார் அந்த டைமில்.
ம்.
நான் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சேன், அவ்வளோதான். ஆனால் இப்போ தாங்க கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாடி தான் எனக்கு அம்பாள் காட்சி கொடுத்து அவங்க எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து நான் கூட இருக்கிறதையும் எல்லாத்தையும் உணர்த்துனாங்க. நான் ஒரு ஒரு கேள்விகளாக அதாவது கேட்க ஆரம்பிக்கிறேன், எனக்கு பதில் சொல்கிறாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து கேள்வி ஞானம் தான். நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த இதிகாசங்கள், புராணங்கள், ராம ராமாயணம் மகா அந்த மாதிரிலாம் எதையும் படித்தது கிடையாதுங்க, இலக்கியங்கள்லாம்.
ம். ம், ம்.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வேணும்னா கேள்வி கேட்பேன், படுப்பேன், தூங்குவேன், எழுந்துக்குவேன், அந்த கேள்விக்கான விடை கிடைக்கும், அந்த மாதிரி தான். ஆனால் இப்போது ரொம்ப ஒரு அசிரீதி மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு இந்த விஷயம்.
ஓகே. ஐயா நீங்க இடையில சொன்னீங்க, நான் வந்து மேல ஃப்ளைட்ல தான் வந்து போயிட்டு இருந்தோம்.
சொல்லுங்க.
வேலை என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க நீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. ஆ நைன்டீன் நைன்டி சிக்ஸில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வேலூரில் ரெனால்டி பிளாஸ்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பெனி. அந்த சின்ன வயசுலேயே ரொம்ப எதுவாக இருந்தாலும் போராடி ஜெயிப்பேன்.
ம்.
எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டுனா விட மாட்டேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர்கிட்ட என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலூர் சோலாபுரியம்மன் கோயில் எதிர்க்க மேலே பிளாஸ்டிக் கம்பெனி, நிறைய விஐபிஸ்லாம் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனி நடத்திட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் எனக்கு வந்து அந்த பத்திரிகை துறையில் என்னோடய அண்ணன் ஒருத்தர், அவர் வந்து கூப்பிட்டு இதை நீ பண்ணு, நீ நல்லா திறமையாக இருக்கிற, இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்டு உள்ளே வா, உள்ளே வந்து பண்ணுன்னு சொன்னார். அப்போது போலீஸ் செய்தின்னு ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் என்னை உள்ளே நுழைக்கிறார், நுழைச்சி இதை பண்ண சொல்கிறார். ஸோ அதை நான் பண்ணிகிட்டே வரும்போது அதில் நிறைய டெவலப் ஆகிறேன். நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸு, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க எல்லோரும் நேரடியாக போய் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்போ பத்திரிகை துறையில் ஒரு அப்போ ஜ ஜேர்னலிஸ்ட் யூனியன் ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு நல்ல பொறுப்பு, என் மனைவிக்கு வந்து ஜென்ரல் செக்ரட்டரி பொறுப்பும் எனக்கு ஒரு பொறுப்பும் தராங்க, ட்ரெஷரர் பொறுப்பு. ஸோ அதில் ஜேர்னி ஆகிறோம். அதில் நிறைய போட்டி, போராமை, ஏமாற்றம், துரோகம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திக்க ஆரம்பிக்கிறேன். உலகமே இப்படி இருக்க, ஒன்றுமே இல்லை, எதுக்காக பிறக்கிறோம், எதுக்காக வாழ்ந்துட்டுருக்கோம், ஒன்றுமே தெரியல, எதை நோக்கி போகிறோன்னு தெரியல, சுற்றி சுற்றி ஏமாற்றங்களும் துரோகங்களும் இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சி நிறைய முறை வந்து நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்லாம் வந்து நிறைய டைம் நான் முடிவு எடுத்திருக்கேன். எடுத்து நிறைய விஷயங்களை தோற்றுருக்குறேன். இது வரைக்கும் அவர் என்னை கூப்பிட்டு போகல, எதுக்காகன்னு தெரியல. சின்ன வயசுலேயே என் நண்பன் ஒருத்தன் விஷம் குடித்தான்னு சொல்லி அதை நான் தடுக்க போய் என்னை ஒரு அடி அடித்தான். அடித்து நீ யாரா கேட்கறதுக்குன்னு, உன் நண்பன்டான்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை எடுத்து நான் குடித்தேன். குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது நாள் முப்பது நாள் சிஎம்சியில், வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸாக இருந்து ஒரு எலும்பு தோலுமாக தான் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர விடாத பண்ணாங்க. அப்புறம் பிஸ்னஸில் வந்தேன். பிஸ்னஸ்லேருந்து இப்போ இந்த பத்திரிகை துறைக்கு வந்தேன். இதில் வெறுக்க ஆரம்பித்தேன். எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஏதோ ஒரு கோவத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. இப்போ ஜனவரியில் இந்த மாதிரி உன் மேலே நிறையா பிரச்சனைகள் அலிகேஷன்லாம் உருவாக்குறாங்க, உன்னைய தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னேன். என்ன எதுக்கு உள்ளே தூக்கி வைக்கணும், அதை இப்பயே உடனே அதை நான் இது பண்ணிக்கிறேன், இந்த இப்போ இப்போ உடனே நான் சாகத்துக்கு தான் சாகிறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறேன். சொல்லிவிட்டு ஏ புவனேஷ் புவனேஷ்னு ஒரு கத்துறாரு அந்த எடிட்ரு. அவர் ஒரு பாலாஜின்னு ஒரு ப்ரெஸ் எடிட்ரு. ஏ எதுவும் பண்ணாத பண்ணாதன்றாரு. ஒரு லாரி கடியில் விட்டேன் வண்டியை.
ம்.
விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும் எனக்கு, நினைவு வந்துச்சு. இங்கே எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சாங்க. அந்த ஜபங்கள் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே எல்லாத்தையும் வெறுத்துட்டேங்க.
ஓகே.
உலகத்தையே வெறுத்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு உக்காந்து எதுவுமே வேணாம் அப்படின்னு உக்காந்தேன்.
ம்.
எந்த எதுவுமே வேணாம், இனிமேட் நம்ம எதை தேடியும் ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லி உக்காந்தேன். எல்லாமே தேடி வர வச்சாங்க. மொத்தமே அந்த அம்பாலோட வேலை தான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று ஒன்றா தேடி வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து தேடி தான் போகணும் எல்லாத்துக்குமே. ஒரு பணம் சம்பாதிக்கணும், எதுனா பண்ணணும்னா கூட இதே இடத்துல உட்காந்து எல்லாத்தையும் பண்ண ஆரம்பித்தேன். ஒன்று ஒன்றா உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. என்ன பழைய ஆட்கள்லாம் தேடி தேடி வர ஆரம்பித்தாங்க. வந்து எல்லாம் உதவிகள் செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த இடத்துல வேலைக்கு யாருன்னா வைக்கலான்னா கூட நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கு வந்து வசதி கிடையாது. அப்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தராக இங்கே சர்வீஸ் பண்ண வர ஆரம்பித்தாங்க.
ம்.
ஒருத்தர் வேலைக்கு வச்சாலும் சம்பளத்துக்கு வழி இல்லாமல் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நாற்பது பேர் சர்வீஸ் பண்ணுறாங்க.
ஓ.
நாற்பது பேர் இந்த இடத்துல வந்து அவங்க நாற்பது குடும்பத்துக்கும் நல்லது நடந்திருக்குது. ஸோ அதனால் நாற்பது பேர் இந்த இடத்துல சார் இன்னும் நிறைய பேர் வருவாங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு. இன்னும் நிறைய வருவாங்க, லட்சக்கணக்கில் வருவாங்க.
ஒரு தொழிலதிபர் இப்ப சித்தராகி நிறைய பேருடைய குறைகளை தீர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இங்க வரக்கூடியவங்க எந்த மாதிரியான குறைகளோட வராங்க?
மேக்ஸிமம் தற்கொலை முயற்சியில் தான் என்கிட்ட வந்த வரைக்கும், இந்த வீடியோஸ் நம்மள விஷயம் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபோன் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய தற்கொலை முயற்சி தான். நிறையா பேர் வந்து நான் தற்கொலை பண்ணிக்கணும்னு இருக்கிறேன், கடைசியாக உங்கள் வீடியோ பார்த்தேன், உங்களை பார்த்தேன், ஒரே முறை உங்களை பார்த்துட்டேன்னா போதும். நிறைய பேர் இங்கே வந்து நான் உங்களை பார்த்துட்டேன், போய் தற்கொலை பண்ணிட்டு தான் வந்து உங்களை பார்த்துட்டு போய் பண்ணிக்கலான்னு வந்து வந்தவங்க நிறைய பேர் அப்படியே லிஸ்ட்டே சொல்லலாங்க. அது எல்லாமே அம்பாள் பண்ணுற வேலை தான். அவங்கள அந்த தற்கொலை அந்த அந்த விஷயங்களை வந்து தடுத்து ஒரு வாழ வைக்கிறாங்க. பூ விழுதுங்க. ஸோ மேலேருந்து varahi மேலேருந்து விழுது.
ம்.
ஸோ அதனால் அவங்க பண்ணுற வேலை தான் இது. மொத்தமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்டு பார்த்தீங்கன்னாக்கா உடல் உபாதைகளால் நிறைய வராங்க. நோய், பணம் இருக்கிறவங்களுக்கு நோய் உபாதைகள்னு வராங்க. பணம் இல்லாதவங்க கடனில் வராங்க, கடன் பிரச்சனையில் வராங்க, நோயில் வராங்க, குழந்தை இல்லைன்னு வராங்க, திருமண பாக்கியத்துக்கு வராங்க, தொழில் வளர்ச்சிக்கு வராங்க. ஸோ எல்லாமே இந்த இடத்துல சால்வ் ஆகுதுங்க.
இப்
வந்த அத்தனை பேருக்குமே நல்லது நடந்துருக்கு. இந்த குழந்தைக்கு பாக்கியத்துக்கு மட்டும் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஒவ்வொரு வாரமும் யாகம் பண்ணுறோம். அதில் கலசத்தில் கனி வைப்போம், எலுமிச்சங்கனி. அந்த கனியை கொடுத்தோம்னா உடனே அவங்களுக்கு அடுத்த மாதமே குழந்தை நின்றுக்குங்க.
குழந்தை இப்போ வந்து அவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து செய்யக்கூடிய நேர்த்தி கடன் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா varahi?
அப்படி நாங்கள் எதுவுமே கேட்கறதில்ல. இங்கே நான் பணத்தை எதிர்பார்த்து உக்காரல.
ஆஹ் இல்ல.
ஆனால் வரவங்க அந்த நேர்த்திக்கடன் வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இது நடந்துச்சுன்னா நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாரும் வந்தோடனே எனக்கு சாமி இங்கே நம்பி வந்துட்டேன், எனக்கு இது நடந்துச்சுனாக்கா நான் இதை செய்கிறேன்னுவாங்க, இது நடத்தி கொடுத்துட்டாங்களா நான் செய்கிறேன்னுவாங்க. அப்படின்னாக்கா ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரங்கெல்லாம் ரோட்டில் பிச்சை எடுத்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் போய் சாமிக்கிட்ட போய் எனக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுத்தீங்கன்னா உனக்கு நான் இதை செய்கிறேன், லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாருமே எல்லா பிச்சைக்காரங்களாம் பணக்காரா எல்லாமே. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்கிறேன்னு வேண்டுதல் வைங்க. அந்த சங்கல்பம் வைக்கும்போது மட்டும் எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், என்னால் ஒரு ரூபா காயின் தான் போட முடியும்னா அதை சங்கல்பம் வச்சுட்டு போங்க. அதை விட்டு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் எனக்கு குர்த்தினா செய்கிறேன், இதெல்லாம் வந்து தவறான வேண்டுதல்.
ம்.
அதனால் வந்து நேர்த்தி கடன்றது நான் இங்கே யாருக்குமே சொல்கிறதில்ல. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கன்னு தான் சொல்லுவேன். மேக்ஸிமம் செய்ய வேணான்னுவேன். எனக்கு தேவை என்ன கேட்குறேன்னாக்கா, இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டா என் காதால் எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படின்றது மட்டும் எனக்கு அந்த செவியில் கேட்டால் போதும்.
இப்ப யாகங்கள் நடத்துறதா சொல்லிருந்தீங்க. எது மாதிரியான யாகங்கள்லாம் இங்க நடத்திட்டு இருக்கீங்க?
யாகங்கள்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த varahi ஹோமம் தான் நம்ம இந்த இடத்துல ஆரம்பித்தோம். இந்த varahi ஹோமம்ன்றது எதுக்காக ஆரம்பித்தோன்னாக்கா, அந்த அம்மா சொன்னது தான். என் குழந்தைங்கள்லாம் அங்கங்கே கண்ணீரோடையும் வேதனையோடையும் கஷ்டத்தோடையும் அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அந்த கண்ணீரை துடைக்கணும், ரெண்டாவது வந்து கர்மாவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஹோமத்தை ஸ்டார்ட் பண்ணுது. ஏன்னா நம்ம எல்லாருமே பாவப்பட்ட ஜென்மம், போன ஜென்மத்தில் பாவம் பண்ணதுனால இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஜென்மத்தில் கர்மா அதிகமாக இருக்கும். அப்போ கர்மா அதிகமாக இருக்கும்போது அது பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ பிரச்சனைகள் குறையணும்னா கர்மா குறையணும். அதுக்கு ஒரே வழி இந்த ஹோமத்தில் உக்காடுறது. ஸோ இந்த ஹோமத்தில் உக்காந்துட்டு போனால் நிச்சயமாக கர்மா குறையும்.
எந்தெந்த நாட்கள்ல இந்த ஹோமம் நடத்துறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஹோமம் நடக்கும்.
எத்தனை மணில இருந்து நடக்குங்க?
காலையில் ஒன்பது மணிக்கு மேலே ஆரம்பிக்கும். ஆரம்பித்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அன்னதானங்கள் அது மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் நடக்குங்க.
இப்போ யாகத்துக்கு வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க ஏதாவது இப்ப கொண்டு வரணுமா இல்ல முன்பதிவு ஏதாவது பண்ணணுமா?
ம் அதுதான் நான் சொல்கிறேங்க. முன்பதிவெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அனுமதி இலவசம், கட்டணம் கிடையாது. பட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இடத்துல சும்மா வந்து உக்காந்தாலே கர்மா குறையும். அது ஏதாவது ஒரு வகையில் அம்பாள் வந்து நமக்கு அந்த உதவிகளை செஞ்சிருவாங்க, நமக்கு தேவையானதை. ஆனால் அவங்களுக்கு வக் சும்மா உக்காந்தா கர்மா குறையும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, ஏதாவது வாங்கிட்டு வந்து தரலாமா பொருள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்தா பலன் கிடைக்கும். அவங்க சப்போஸ் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு வெண்கடுக்கு வாங்கி தராங்கன்னாக்கா திருஷ்டி திருஷ்டி குறையும்.
புரியுது.
பட் நம்ம வீட்டில் வந்து திருமணம் நடக்கணும், சுபகாரியங்கள் நடக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நினைக்கிறாங்கன்னா தேன், பேரிச்சம்பழம், கற்கண்டு, நெய், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆகாரமாக அம்பாளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்தந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
சரி, இப்போ varahi அம்மா அப்படிங்கும்போது இவங்களுக்கு இங்க எந்த மாதிரியான பூஜைகள் நடக்குது? இப்போ நிறைய வாராகிகள்லாம் இருக்காங்க இல்லையா? நம்ம வழக்கு தீர்க்கும் varahi சொல்றோம்.
ஆமாம், அஷ்ட varahi இருக்காங்க, அஷ்ட varahi இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வழக்கு தீர்க்கிறது எல்லாமே ஒரு varahi தான். அது வந்து எட்டாக பிரிச்சிருக்காங்களே தவிர எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம நவ varahi ஆக்கிட்டோம். அஷ்ட varahi, எட்டு varahi, நவ வாராகின்றது நவபாஷான varahi. ஸோ இந்த இடத்துல வரும்போது மொத்தத்துக்குமே தீர்வு.
ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடையாதுங்க. அதாவது வருவாங்க, கடன் மட்டும் தீரணும்னு வந்தால் கடன் மட்டும் தீரும். ஒரு இடத்துக்கு போனால் வழக்கு மட்டும் வெற்றியானா வழக்கு மட்டும் வெற்றியாகும். க திருமணம் நடக்கணும்னு போனால் திருமணம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்துக்குமே மொத்தத்துக்குமே தீர்வு கொடுத்து நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு ஒரு ஸ்டெப்பும் முன்னேற்றப்படியில் போய் நம்மளோட குடும்பத்தை மொத்தமே நல்லது நடக்கணும், எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக இருக்கணுன்றதுக்காக ஒரு விஷயத்துக்காக இந்த இடத்துல பூஜைகள் நடக்கும்.
அஹ் நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.